விஜய் ஒரு விலை உயர்ந்த செய்தி வாசிப்பாளர் எனவும் மூன்று கோடி ரூபாய் மதிப்புள்ள பேருந்தில் சென்று செய்தி வாசிப்பதைப் போல் பேசுவதை மக்கள் கூட்டமாக நின்று வேடிக்கை பார்க்கிறார்கள் எனவும் சீமான் இகழ்ந்துரைத்துள்ளார். தம்மை இன்னாரது கைக்கூலி என கூறுவோருக்கு யார் கூலி கொடுத்தார்களோ என ஒருமையில் சாடியுள்ளார்.
அவர் என்ன சொல்ல வர்றாரு தெரியுமில்ல நமக்கு? அரசியலுங்கிறது இவ்வளவுதாங்க, அவ்வளவுதாங்கன்றப்பல. ஒரு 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 தனி விண்ணூர்தியில போறது, ஒரு மூணு கோடிக்கு இதுல கா வேலை ஏறுறது, என்ன எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஒரு best news reader, costly news reader. ஐந்து ஆண்டுகளில் தண்டவாளம் போடுகிறேன் என்று சொன்னார்களே, போட்டார்களா? ஈழத்தில் மீனவர்களுக்காக குரல் கொடுப்பது நமது உரிமை இல்லையா? அதை போலவே ஈழத்திலே கொல்லப்பட்ட நம்முடைய ஈழ மக்களுக்காக நாம் பேச வேண்டியது நமது கடமை இல்லையா? இந்த செய்தி படிப்பாங்கல்ல தொலைக்காட்சியில, அதை கொஞ்சம் சத்தமா படிக்கிறாப்புல, கூட்டமா நின்று வெளியில படிக்கிறாப்புல, இவ்வளவுதான். ஆன்றோர்களும் சான்றோர்களும் இருந்து அறிவார்ந்த இன மக்கள் அரசியல் செய்த தளத்தில் நடிப்பது மட்டுமே நாடாள போதும் தகுதி வாய்ந்தது என்று சொல்லுகிறதை இந்த தமிழ் சமூக மக்கள் ஏற்கிறார்களாங்கிறதான் இங்க இருக்கிற பிரச்சனை. முதல்ல அவருக்கு அவர் துறை சார்ந்ததிலே முழு அறிவு கிடையாது. அவர் துறையிலேயே என்னென்ன சிக்கல் இருக்கு, அதை எப்படி